குலதெய்வம் வீட்டை விட்டு வெளியேறுமா? நம்ம வீட்டில் சாமி இருக்குது அப்படின்னா அந்த சாமி நம்ம வீட்டை விட்டு வெளியே போகுமா? அப்படி போனால் எது மாதிரி இருக்கும் அப்படின்னு நான் அறிஞ்சதையும் ஒரு சில உண்மை நிகழ்வுகளை வச்சு அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்றேன். அதாவதுங்க, ஒரு சில சாமியாடிகள்கிட்ட அவங்க சாமி தெய்வம் பேசும். தெய்வம் பேசுங்கிறதுனால சாமியாடிட்ட பேசுதுங்கிறதுனால குலதெய்வ எல்லையில் பேசாமல் போகாதுன்னு இல்லை. தெய்வம்னா தெய்வத்தை யாராலும் தான் வசப்படுத்தி தனக்கு மட்டும்தான் யாராலும் வைக்கவே முடியாது. ஏன் அப்படின்னா குலசாமிங்கிறது எல்லாத்துக்கும் பொதுவானது, எல்லா மக்களுக்கும் பொதுவானது. கோடி கோடியாக கொட்டுனாலும் சரி, ஒரு சூடத்தை பொருத்தி வணங்கி வந்தாலும் சரி, தெய்வம் ரெண்டு பேரையும் சமமாக தான் பார்க்கும். அப்போ இதே மாதிரி ஒரு தெய்வம், ஒரு பெண் தெய்வம் என்ன பண்ணுது, அந்த தெய்வத்துக்கு உண்டான சரியான ஒரு ஆபரணம் இல்லை, ஒரு ஆடை இல்லை, அதாவது ஒரு இருப்பிடம் இல்லை. இப்போ என்ன பண்ணுது அந்த அம்மா, அந்த அம்மாவை சுமக்கிற சாமியாடிட்ட போய் இது மாதிரி நீ எனக்கு, இது மாதிரி எனக்கு ஒரு இருப்பிடம், எனக்கு ஒரு கூடை நீ எடுத்து வச்சு நீ எனக்கு வணங்கு. இந்த காலத்துலலாம் சாமி கொண்டு வர்றது பஞ்சார கூடை. தெய்வம் எதுக்கு கூடை வச்சிருக்கோம் அப்படின்னா, அந்த கூடை வந்து ஏதோ நம்ம மண் சுமக்க, ஏதோ பொருளை சுமந்து போகிறதுக்கு இல்லைங்க. பஞ்சார கூடைங்கிறது தெய்வங்களை சுமந்து வர்றது, தெய்வங்களோட இருப்பிடங்களை சுமந்து வர்றது, தெய்வங்களோட ஆயுதங்களை சுமந்து வர்றது. அதுதான் அந்த கூடையோட சாமி. ஒரு சில பெண் தெய்வங்கள்லாம் கூடை வச்சிருக்கோம். நாம கூடை ஏன் வச்சிருக்குன்னு நமக்கு ஒரு சில குழப்பங்கள் இருக்கும். அந்த கூடையோட சக்தி எல்லாத்துக்கும் தெரியணுங்கிறதுக்காக சொல்றேன். அந்த கூடையில குல தெய்வங்களை வச்சு, குழந்தைகளை வச்சு, ஆயுதங்களை வச்சு, ஆபரணங்களை வச்சு அது சுமந்து வந்தது தான் அந்த கூடை, அந்த தாய் அந்த ஆதி காலத்துல. அதே மாதிரி ஒரு பெண் தெய்வத்துக்கு அந்த கூடை இல்லை, சேதாரம் ஆயிருச்சு. அப்ப அந்த தன்னுடைய மக்களும் என்ன பண்றாங்கன்னா அதை சரியா கவனிக்காம இருக்காங்க. அப்ப என்ன அந்த சாமி என்ன பண்ணுது, யார் மேல அந்த சாமி வருதோ அந்த அம்மாவை போய் பார்த்து அந்த அம்மாட்ட இது மாதிரி உரிமையோட கேட்குது, எனக்கு இருப்பிடம் இல்லத்தா, எனக்கு தங்குறதுக்கு இருப்பிடம் இல்லை, நீ என்னைய ஒரு கூடை வாங்கி வச்சு நீ வணங்கி வா அப்படின்னு சொல்லுது. அப்ப அந்த அம்மா திருப்பி எதிர்கேள்வி கேட்குது, ஆத்தே எம்மந்தண்டி பொறுப்பை என்கிட்ட கேட்குற, என்கிட்ட கேட்டிருக்க, இது என்ன சாதாரணமானதா? நானே கூலி வேலை செஞ்சு என் வயிற்றையும் என் பிள்ளை குட்டிகளை நான் காப்பாற்றிட்டு இருக்கேன். ஏத்தா நீ வந்து என்கிட்ட எப்படி கூட ஏற்கிறியாத்தா, நான் அதை எப்படி கொண்டு செலுத்துவேன்? அந்த அந்த தெம்பும் திராணியும் எனக்கு கிடைக்குமா? உன்னைய சுமக்கிறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லத்தா, நீ வாட்டுக்கு அசால்ட்டா வந்து நீ வாட்டுக்கு கேட்டுட்ட, நான் இருக்கிற சூழ்நிலையில் என்னால் எப்படித்தான் உனக்கு எடுத்து வைக்க முடியும்? நீ யார்கிட்ட போய் நீ கேட்கணுமோ அவங்ககிட்ட போய் நீ கேளுத்தா, எடுத்து வைப்பாங்க அப்படின்னு அந்த அம்மா திருப்பி அனுப்பிச்சிருது. யார? வந்த சாமியை. அதாவது இந்த காலத்தில் சாமி நம்மக்கிட்ட வராதா, சாமி நம்மக்கிட்ட கேட்காதான்னு இருக்கிற இந்த காலத்தில் ஏத்தா நீ எங்கே வந்து என்ன கேட்குறன்னு திருப்பி அனுப்பிச்ச அந்த குணம், ஆசை இல்லாமல் பேராசை இல்லாமல் தன்னை பற்றி சிந்திக்காம ஒரு தெய்வத்தை நாம் வச்சு நாம் கேட்டதை வச்சோம்னா அதை எப்படி கொண்டு செலுத்தணுமே அப்படிங்கிற அந்த தெய்வத்தின் மேலே அக்கறையோடு அந்த அம்மா பதில் சொல்லி அனுப்பிச்சிருச்சு. இந்த அம்மா சோகமாக அந்த தாய் வந்துருச்சு. நான் போய் என் வாகனத்திட்ட கேட்டேன் இல்லைன்னு சோகமாக அந்த அம்மாவும் வந்துருச்சு. மறுபடியும் ஒரு மாதம் கழிச்சு மறுபடியும் அதே அம்மாட்ட போய் எனக்கு ஒரு கூடை எடுத்து வச்சு வணங்கு. அப்போ அந்த அம்மாவுக்கு சிவுக்குன்னு ஆகி போச்சு. போன வட்டம் தானே உன்கிட்ட சொன்னேன், நீ என்கிட்ட நீ வர்ற சரி, நான் எப்படி உன்னைய கொண்டு செலுத்துவேன்? என் காலத்துக்கு நான் எப்படி நான் உன்னைய கொண்டு செலுத்த முடியும்? எனக்கு நீ எந்த அளவு நீ துணை நிற்ப? எனக்கு குடும்ப பிரச்சனை வரும், 1000 பிரச்சனை வரும், என் காலத்துக்கு அப்புறம் கொண்டு செலுத்துறதுக்கு யார் இருக்கா? இப்படியெல்லாம் இருக்கே, இதை நீ வந்து என்கிட்ட கேட்குற, நீ வேற யார்கிட்டயாவது போய் உன் கும்பல இருக்கவங்ககிட்ட கேளுன்னு மறுபடியும் திருப்பி அனுப்புது. அப்போ அந்த அம்மா மறுபடியும் போகுது. போய் இந்த வட்டம் ஒரு மாதம் இல்லை, 3 மாதம் கழிச்சு மறுபடியும் எனக்கு நீ ஒரு மறுபடியும் எனக்கு நீ எனக்கு ஒரு கூடை எடுத்து வச்சு நீ வணங்கியே ஆகணும், உன் மடியை விட்டு நான் கீழே இறங்க விரும்பலை அப்படின்னு சொன்ன உடனே அந்த இடத்துல அந்த அம்மா சத்திய வாக்கு கேட்குது. சாமி கூட இப்படித்தாங்க பேசுவாங்க. சாமியாடி அந்த காலத்துலலாம் அப்படித்தான் நடந்திருக்கும். சாமியாடிங்கிறவங்க சாதாரணமான ஆள் இல்லைங்க. இப்போ சாதாரணமான ஆளாக தெரிகிறாங்க. ஆனால் தெய்வத்துக்கு அடுத்த நிலையில் இருக்க சாமியாடிகள் நம்மாட சாமிகிட்ட பேசுது, நீ ஒரு தடவைக்கு 3 தடவை நீ என்கிட்ட வந்து கேட்குற, சரி நீ எனக்கு ஒரு சத்திய வாக்கு, நீ எனக்கு ஒரு சத்தியம் பண்ணணும். எந்த ஒரு காலநிலையிலும் எந்த ஒரு காலகட்டத்திலும் நீயே உன்னைய நான் சுமந்து செல்றேன் அப்படின்னா நீ அந்த எல்லையில் இருக்க எல்லா மக்களையும் தான் நீ காத்து வரணும். யாரு பக்கமும் நீ ஒரு சாரா நீ போகக்கூடாது. அதே சமயம் நீ உனக்கு இல்லைங்கிற ஒரு பொருளை நான் என்கிட்ட கேட்குற, நான் அதை எடுத்து வச்சு நான் வணங்குறேன். ஆனால் இதில் உன்னைய நான் தெய்வ சக்தியை நான் உன்னைய நான் வணங்கும் போது உன்னைய சார்ந்து வர்ற நல்லது கெட்டதுகள் எல்லாத்தையும் நீ கூட நின்று நீ காலத்துக்கு நீ என்னைய கொண்டு அணைச்சு வரணும். என் நிழல் போல என் குடும்பத்தை, என் புள்ள குட்டிகளை, என்னுடைய தலைமுறை தலைமுறை பிள்ளைகளை நீ காத்து வரணும்.
இதை நீ சத்தியம் பண்ணா சொல்லு, என்னால் முடிஞ்ச காசை போட்டு நான் ஒரு கூடை வாங்கி உன்னைய வச்சு நான் வணங்குறேன் அப்படின்னு அந்த அம்மா சத்திய வாக்கு கேட்குது. யாருகிட்ட? அந்த அம்மா மேலே வந்த சாமிகிட்ட, அந்த பெண் தெய்வத்திட்ட. அப்போ அந்த அம்மா, அந்த தெய்வம் சத்திய வாக்கு சொல்லுது. அடியே, இப்படியே சொல்லுதுங்க, அடியே பொசகட்ட சிரிக்கி, எனக்கு ஆயுதம் இல்லை, இருப்பிடம் இல்லைதானடி நான் உங்ககிட்ட கேட்குறேன். உங்ககிட்ட வந்து நான் இருந்தா என் பிள்ளைகளை எல்லாத்தையும் விட்டுட்டு நான் உங்ககிட்ட வந்துருவேன்னு நீ என்ன நினச்சிக்கிட்டு இருக்கியா? உங்ககிட்ட இப்போ இல்லைங்கிறதுனால தான் உங்ககிட்ட நான் கேட்குறேன். அதனால என் பிள்ளைகளை நான் என்னைக்கு நின்று காப்பேன். என் எல்லையில் யாரெல்லாம் வந்து என்னை வணங்குறாங்களோ அவங்க எல்லாத்துக்குமே நான் காத்து வருவேண்டி. அதனால இந்தா நீ கேட்ட சத்தியத்தை வாங்கிக்கன்னு சத்தியம் பண்ணுது. சத்தியம் பண்ணிட்டு இன்னொரு சத்தியம், நீயே உங்ககிட்ட கேட்க வர்றதுக்கு முன்னாடியே உன்னையும் உன் பிள்ளை உள்ள தலைமுறையும் நான் காத்து நிற்க தாண்டி உன்கிட்ட வந்து கேட்குறேன் கூறுகட்ட சிரிக்கி அப்படின்னு அந்த சாமி பேசுதுங்க. சாமி பேசி சத்தியம் பண்ணுது. எப்படி? சாதாரண வார்த்தைகள் அல்ல, நான் பேசுறது சாதாரணமாக இருக்கும். தெய்வம் பேசுன உரையாடலுங்க. அது மாதிரி ஒரு சாமியை வச்சு வணங்கி விடுறாங்க. ஏதோ கூலி வேலைக்கு போய் 4 காசை பெரட்டி அந்த அம்மாவுக்கு ஏதோ சின்னதாக ஒரு கூடையை வாங்கி வச்சு அதில் ஏதோ தெய்வத்தை நினச்சி குலசாமி கோயிலுக்கு போகும்போது அங்கேயும் போய் வணங்கிறோம், இங்கேயும் வந்து வணங்கிறோம், அப்படியே வணங்கிட்டே வர்றாங்க. அப்போ அந்த சாமி அந்த அம்மாட்ட பேசுது. எப்படி பேசுது? நல்லா நடக்கிற நிகழ்வுகளை அந்த குழந்தை போல அந்த அம்மாவை பார்த்துக்கிறது, தேவையானதை செய்கிறது, 4 பேருக்கு நல்லதை அந்த அம்மா மூலியமாக சொல்கிறது, அருள்வாக்கு சொல்கிறது, எல்லா மக்கள்கிட்டையும் பாசமாக இருக்கிற பண்பு எல்லாத்தையும் அந்த சாமி, அந்த அம்மா மேலே வந்த சாமி அப்படியே வளர்த்து எடுக்குது. அந்த அம்மாவும் சாமியா நின்று எல்லாத்தையும் காத்து வர்றாங்க. எல்லா பிள்ளையும் தான் பிள்ளை போல காத்து வர்றாங்க. நான் வீட்டை மறந்து கூட குலசாமி தான் எல்லாம்னு குலதெய்வத்தை எல்லைய பெருசாக நினச்சி வர்றாங்க. அப்போ அந்த அம்மாவுக்கு திடீர்னு சாமி திடீர்னு பேச மாட்டுது, அந்த பெண் தெய்வம் பேச மாட்டுது. அந்த அம்மாவுக்கு ஒரே குழப்பம், என்னடா நம்ம வீட்டில் உரிமையோடு வந்து என்கிட்ட கேட்டுச்சு, நான் வாங்கி வச்சேன், நல்லா பேசிக்கிருந்துச்சு, இப்போ எங்கே போயிட்டா, ஏன் பேசலை அப்படின்னு அந்த அம்மாவுக்கு ஒரே குழப்பம். நல்லா அந்த அம்மாவை போய் டெய்லி வணங்கி பார்க்குது, கூப்பிட்டு பார்க்குது, அழைச்சி பார்க்குது, அந்த சாமி வரவே இல்லை. இதே மாதிரி ஒரு மாதம் 1.5 மாதம் ஆயிடுச்சு, வரவே இல்லை. அப்போ இந்த அம்மா கோவம் வந்துருச்சு. பார்த்தையா நீ என்ன சொன்ன, நீ என்ன சொன்ன, என் கூட காலத்துக்கு இருப்பேன், நீ என்னை காத்து வருவேன்னு தானே நீ சொன்ன, இப்போ நீ எங்கே போன அப்படின்னு. நீ வந்து நீ இங்கே இல்லை, நீ இந்த வீட்டை விட்டு நீ வெளியே போயிட்ட, அது எனக்கு தெரியுது. நீ இங்கே இருந்தால் நீ என்னை பிள்ளை போல பார்த்துருப்ப, எனக்கு தேவையான எல்லாத்தையும் அழகாக நீ செஞ்சு எனக்கு சொல்லியிருப்ப. ஆனால் இப்போ நீ இங்கே இல்லை, நீ எங்கேயோ இந்த வீட்டை விட்டு வெளியே போயிட்ட. நீ எப்போ வர்றையோ, நீ எப்போ திரும்ப வர்றையோ, இந்த வீட்டுக்குள்ள நீ எப்போ திரும்ப வர்றையோ அப்போ தான் உன்னை நான் சாமி கும்பிடுவேன், உன்னை கும்பிடுவேன், அது வரைக்கும் நான் கும்பிட மாட்டேன் அப்படின்றுச்சு. இந்த அம்மா சொல்லிட்டு கோவமாக அடுத்து ஒரு 3 நாள் சாமியை கும்பிடலை. 4வது நாள் அந்த அம்மாவுக்கு ஒரு கனவு. எப்படி கனவு அப்படின்னா, எந்த சாமி வீட்டை விட்டு வெளியே போச்சோ அந்த சாமி மறுபடியும் வருது. வந்து கனவுல எப்படி சொல்லுது, நீ என்னைய வச்சு நீ வணங்கினா மட்டும் பத்தாது, நீ இருக்கிற இடம் என்னைய வச்சு வணங்குற இடம் சுத்தபத்தமா இருக்கணும்ல, நீ அதுல கோட்டை விட்டுட்டில, நீ ஏன் சுத்தபத்தமா வைக்கல, என்ன காரணம்னு கண்டுபிடிச்சு அதை சரி பண்ணு அப்படின்ட்டு மறுபடியும் போயிடுச்சு. கனவுல தெரிஞ்சு படார் இந்த அம்மா நைட்டு எழுந்து, என்ன நம்ம சாமி இப்படி வந்து சொல்லுது, ஏதோ ஒரு பிரச்சனை, ஏதோ ஒரு சுத்தபத்தம் இல்லாமல் இங்கே இருக்கு அப்படின்னு எல்லாத்தையும் தேடி ராவி பார்க்கும்போது தான் தெரியுது அந்த அம்மாவுக்கு அந்த அம்மாவை தேடி ஒரு சில ஆபத்துகள் வந்திருக்கு, ஒரு சில பொருட்கள், ஒரு சில தீவினைகள். அதே சமயம் அந்த தீவினைகளோட வெளிப்பாடா வீட்லையும் இருக்கிற அந்த ஒரு சில சுத்தபத்தங்கள், இது மாதிரி எல்லா பிரச்சனைகளும் அங்கே இருக்கிறத அப்பதான் அது கண்டுபிடிக்குது. வந்துச்சு ஒரு கோபம். யாருக்கு? அந்த அம்மாவை சுமக்கிற சாமியாடிக்கு வந்து, அத்தே எங்க வந்து எப்படி எப்பேற்பட்ட தெய்வத்தை நான் சுமந்து சத்தியத்தின் வழியா நான் நிற்கிறேன், எனக்கு இத்தனை இடையூறா அப்படின்னு என்ன பண்ணுது, நல்லா ஓங்கி அந்த அம்மாவை நினைச்சு அந்த அம்மாவோட இருக்கிற ஆண் தெய்வங்கள் எல்லாத்தையும் பரிபூர்ணமா நினைச்சு இருக்கிற உள்ள இருக்கிற எல்லா தீவினைகளையும் அடிச்சு அள்ளி புடுங்கி வேரோட வெளியே எரிஞ்சிருச்சு. எரிஞ்சு கொத்தங்கோமியத்தை தொளிச்சு அழகா வெளியே கோலத்தை போட்டு மாவிளக்க போட்டு நல்லா இப்போ உக்காந்து நீ இப்போ வா எல்லாத்தையும் சரி பண்ணிட்டேன் அப்படின்னு அந்த சாமியாடி உட்காந்து தெய்வத்தை வருகைக்கு காத்துட்டு இருக்காங்க. அன்று இரவு அந்த அம்மாவுக்கு கனவு எப்படியே சலக் சலக்கு சலக்கு சலக்குன்னு கொலுசு சத்தத்தோட அந்த சாமி உள்ள வருது வீட்டுக்குள்ள. இன்னைக்கு இந்த பதிவு நான் எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, சாமிங்கிறது ஏதோ இது போன்ற நிகழ்வுகள்லாம் நாம மறந்து தெய்வத்தை மனுஷன் போல நினைச்சு மனுஷனா நாம சித்தரிச்சு தெய்வம்னா என்ன, அதுக்கு எதுக்கு நாம என்ன செய்யணும், அதுக்கு எதுக்கு நாம தேவையானதை கொடுக்கணும் அப்படின்னு நாம வந்துட்டோம். தெய்வத்தை தெய்வமா பார்க்காம ஒரு சில இடங்கள்ல எல்லாரும் மலை போல அழகா இருக்கிற இடமெல்லாம் லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் இருக்கு. ஆனா ஒரு சில இடங்கள்ல அப்படி இருக்கு. அது போன்று இருக்கும் அந்த இடங்களுக்கு இந்த உண்மையான பதிவு அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சுருக்கமா, சாமி வீட்டை விட்டு எப்ப வெளியே போகும்னா சுத்தபத்தம் இல்லை அப்படின்னா சாமி வீட்டுல தங்கரிக்காது, வீட்டை விட்டு வெளியே போயிரும்னு சுருக்கமா சொல்லி நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.